எப்போது மாதிரி இன்றைக்கி நம்ம தான் எந்திரிக்கிறதுல லேட்டு போல். நமக்கு முன்னாடியே எல்லாருமே எந்திரிச்சு அவங்கவுங்க ஒரு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கிச்சனில் தூங்கும் மூஞ்சோடு வந்து பார்த்தே அத்தை பாலை ஊற்றி சிம்மில் போட்டிருந்தாங்க. முக்கிளிக்கு மாவு எடுத்து வச்சுருந்தாங்களா. நம்ம லைட்டாக பாலில் இஞ்சி மட்டும் நச்சு போட்டு எல்லாருக்குமே டீ போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே குடிச்சிட்டு எல்லாருமே எனக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி புதன்கிழமையாக நம்மளோட சூப்பர் மார்க்கெட் அண்ணா வந்துட்டாங்க. அங்கே போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நேராக மாடிக்கு போய் ஆளுக்கு ஒரு வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம நேற்றே வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுறதுக்கு வந்து டைல்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை நைட்டு சர்ச்சில் வச்சுட்டு காலையில் எடுத்து மாமா ஒட்டிட்டாங்க. ஒட்டும் போதே அப்படி ஓட்டுங்க அப்படி ஓட்டுங்கன்னு பப்பிட்டு மாமாவை பாடுபடுத்தியாச்சு. இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் முக்லி தான் என் சின்ன மாமியா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வேண்டிய பொருள் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு கீழே முக்லி ரெடியாக இருக்கும் அப்படின்னு வந்தேன். மாமியா முக்லியே வரல போல். மூணு அத்தைமார்களே என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து கீழே ஃபுல்லாக டைல்ஸ் போட்டாச்சு. அந்த சைட்லேயும் மாடி ஸ்டெப்பில் தான் எனக்கு முடிச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறான்னு தெரியல. பால்கனியில் எங்கள் மாமா ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் போய் மாமாவுக்கு போய் டியூட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு வேலை கொஞ்சம் அதிகம், அதனால தான் வீடியோ லேட்டு. எங்கிட்ட ஒரு வேலையை அத்தை முக்கிளியெல்லாம் சுட்டு கொண்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் தினேஷ், ஜெனி, ராஜா, மிதுன், பிரபு, வருண், அஞ்சு உங்கள் எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.